Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். தாடி பாலாஜி அவர்கள் விஜய் அவர்களோட கட்சியில் இணைஞ்சு பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருந்தார். முக்கியமாக அவர் நெஞ்சில் நெஞ்சு பச்சை பச்சையெல்லாம் குத்தியிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது விஜயோட புகைப்படத்தை. இந்த நிலையில் நிறைய இடங்களில் வந்து தாடி பாலாஜி அவர்கள் தொடர்ந்து வந்து நிக நிராகரிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருந்தார் அப்படின்றதையும் நம்ம சில காணொலிகளில் பார்த்தோம். அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இந்த இன்டர்வியூவில் சொல்லும்போது ரொம்ப மோசமாக இருக்குது அந்த கட்சியோட நிலமை, ரொம்ப மோசமாக நடத்துகிறாங்க அப்படின்றத சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தலைவருக்கும் தொண்டர்களுக்கும் இடையே இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர். அவர் வந்து பொதுச் செயலாளர் நடந்துக்கல, அவர் ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாரு அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு நல்ல இயக்கமாக அது இல்லை, அது வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட இயக்கமாக இல்லை, இது வந்து விஜய் கட்சி வந்து ரொம்ப தாவேக்கு வந்து ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்குது அப்படின்றத அவர் சொல்லியிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன அரசியல், அவருக்காவது வந்து ஒரு எம்எல்ஏவாக இருந்திருக்காரு அப்படின்றதெல்லாம் இருக்குது. ஆனால் விஜய் அவர்களுக்கு என்ன அரசியல் தெளிவு இருக்குது, அவங்க எப்படி தொண்டர்களை சந்திக்கிறாங்க. இப்போது தாடி பாலாஜி அவர்கள் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு நபர், அவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா தெரியாத நபர்கள் எவ்வளோ பேர் கட்சியில் இருந்தாங்க. ஒரு பெண்மணி வந்து நான் இது இந்த கட்சியில் வந்து இதுவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப சமத்துவமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கட்சி விட்டு விலகுனாங்க. அவங்க ஒரு முக்கியமான முகமாக பார்க்கப்பட்டாங்க தாவேக்கால. ஆனால் மறுபடியும் அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்கள காணவே காணோம். என்னடா இவங்கள ஆளே காணோம் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது தெரியுது அவங்க வந்து ஒரு பிரச்சனை காரணமாக விலகிட்டாங்க. த சமத்துவம் இல்லை, பெண்களுக்கு ஆண்களுக்குமே சமத்துவம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விலகிட்டாங்க. இப்படி தான் இருக்குது இந்த கட்சியோட நிலைமை. எனவே தாடி பாலாஜிக்கே இந்த நிலைமை அப்படின்னா முகம் தெரியாத க அடிமட்ட தொண்டனுக்கு என்ன நிலைமை அப்படின்றது எனக்கு புரியவே இல்லை. என்ன நடக்க போகுது அப்படின்றதும் தெரியல. இதில் முதலமைச்சர் ஆசை வேறு, இதில் பதினாறு சதவீதம் கொடுக்க வர செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருக்குது. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.